வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சங்கல்பம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நாம சிந்தித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அபிராமி அந்தாதியில உள்ள ஒரு பாடல் வரிகளை பார்த்தோம். இப்பொழுது வள்ளலார் அவர்களுடைய ஒரு பாடல் வரிகளை பார்க்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கிறோம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையிற் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே அப்படின்னு சொல்லி வள்ளலாருடைய பாடல். இதுல கடைசி நான்கு வரிகளை நாம விட்டுட்டு மீதி வரிகளை எடுத்துக்கொள்ளலாம் நம்முடைய சங்கல்பத்துக்கான விஷயமா. ஏன் அப்படின்னு கேட்டா, எல்லாருக்குமே ஒருமையுடன் இறைவனது திருமலரடியை நினைக்கின்ற மனமும் வேண்டும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்களுடைய சத் சங்கமும் வேணும். அதனாலதான் வள்ளலார் எடுத்த எடுப்பிலேயே ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அந்த மாதிரியான சத்சங்கம் வேணும் அப்படின்னு சொன்னா, சத்சங்கத்திலேயே இருக்கும் பொழுதுதான் நாம வழி மாறாம திசை மாறாம ஒரே சிந்தனையில ஓர்முகப்பட்ட நினைவோடு இறை சிந்தனையில இருப்போம். அப்படி இல்லாட்டி நாம வேற விஷயங்கள்ல அப்படியே டைவர்ட் ஆகி போனோம்னா அப்படி பிறவி நீண்டு கொண்டே போகும். அதனாலதான் முதல் விஷயமாக வள்ளலார் அவர்கள் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் தம் உறவு கலவாமை வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவாருடைய உறவு நமக்கு கிட்ட இருந்துட்டே இருந்தது அப்படின்னா, அந்த நட்பால நமக்கு என்றுமே நலன் விளையாது. அதனாலதான் நட்பு அப்படிங்கிறது வரும்பொழுது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவாருடைய நட்போ உறவோ நம்ம கூட இருந்துகிட்டே இருந்ததுன்னா நாம வாழ்க்கையில முன்னேற முடியாது. அவர்களுடைய எண்ண அலைகள் நம்மளை தாக்கி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால வள்ளலார் இதை சொல்றார். அதே மாதிரி பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். இறையாற்றலை பற்றியே சிந்தித்து கொண்டு அந்த இறை சிந்தனையில இறைவனை பற்றியே பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களை தவிர்த்து விட வேண்டும். அதே மாதிரி பொய்மை அப்படிங்கிறது வாழ்க்கையில கலவாமல் இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி அப்படிங்கிறது வள்ளலார் அவர்கள் சுத்த சன்மார்க்க நெறிய சொல்றாரு. நம்மளுக்கு பெருநெறி அப்படிங்கிறது வேதாத்திரிய நெறி. அதான் வே மகரிஷி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஐந்தொழுக்க பண்பாட வேதாத்திரியத்தை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா அதுதான் நமக்கான பெருநெறி. மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதம் அப்படின்னா இந்த இடத்துல ரிலீஜன் அப்படின்றது இருக்கலாம், அல்லது ஆறு குணங்கள்ல சொல்லப்படக்கூடிய வடமொழியில சொல்லக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் அப்படின்னு, அதாவது காம குரோத லோப மோக மத மாச்சரியம் அப்படின்னு சொல்லி வடமொழியில சொல்லுவாங்க. அதாவது அந்த மதம் அப்படிங்கிறது என்னன்னா உயர்வு தாழ்வு மனப்பான்மை, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். அது மட்டும் இல்லாம ரிலீஜன் அப்படிங்கிற மதத்தை கூட மீன் பண்ணிருக்கலாம். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். இறைவனுடைய, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இறைவனுடைய கருணை இருந்தா மட்டுமே அவனை பற்றி நாம இடையறாது சிந்திக்க முடியும். இறையாற்றலுடைய கருணை இல்லை அப்படின்னா அந்த இறைவனை பற்றின சிந்தனையே நமக்கு வராது. அதனாலதான் நின் கருணை நிதி வேண்டும். நின் கருணை அப்படிங்கிறது தான் மாறாத ஒரு பொக்கிஷம், நிதி அப்படின்னு வள்ளலார் மீன் பண்றார். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். ஏற்கனவே நாம பார்த்த மாதிரி நோயற்ற வாழ்வு அப்படிங்கிறது இருந்தாதான் அடுத்ததாக நம்முடைய ஜீவகாந்த சக்திய நாம சர்ப்ளஸா வச்சுக்க முடியும். சர்ப்ளஸான ஜீவகாந்த சக்தி இருக்கும் பொழுதுதான் இறை நிலை உணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ள அகக்காட்சியாக மிளிர முடியும். அதனால சர்ப்ளஸான ஜீவகாந்த சக்தி வேணும் அப்படிங்கும் போது நோயற்ற வாழ்வு வேண்டும். அதனாலதான் சுவாமிஜி அவர்கள் கூட உடல் நலமும் அறிவின் உயர்வுமே பெருநிதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அததான் இவருமே மதி வேண்டும் அப்படிங்கறதுல வந்து அறிவின் உயர்வை மீன் பண்றார் வள்ளலாருமே கூட.
இவ்வாறாக வள்ளலாருடைய பாடல் வரிகளுமே கூட நம்முடைய சங்கல்பத்துக்கான ஒரு நல்ல விஷயமாக அமைகின்றன. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.